ஒரு சிம்பிளான கலக்கலான கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருவாடில் அதிகப்படியான protein, vitamin D, omega three சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது வந்து நம்ம பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஹார்ட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கருவாடு அடிக்கடி உணவில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இப்போ இந்த சுவையான கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. முதல்ல கருவாடு வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு சுட தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த வாசனை எல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பூண்டு நல்லா இடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்யும் போது ரொம்பவே சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கருவாடுலேயே வந்து உப்பு நிறைய போட்டு இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம உப்பு வந்து ரொம்பவே கம்மியாக, அதாவது வெங்காயம் தக்காளிக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்க்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துருங்க. தட்டு போட்டு மூடி வைங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போட்டும். இப்போ பாருங்கள், தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம க சுத்தம் பண்ணி வச்ச கருவாடை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு தட்டு போட்டு மூடி வைங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, நண்டு குழம்பு, ஆட்டுக்கால் பாயா எல்லா ரெசிபியும் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம சூப்பராக கருவாடு தொக்கு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்க யங்கர் ஜென்ரேஷன்ஸ்க்கு கூட இந்த மாதிரி கருவாடு தொக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் சாதம் வடித்து மிளகு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட சுவையில் நீங்களே மெய் மறந்து போயிடுவீங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.